It's about சினிமாவில் இந்த அப்படின்னு நினச்சி பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா Bigg Boss Season 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து ரெண்டாக பிரிஞ்சிருக்கிறத நல்லாவே வந்து பார்க்க முடியுது. ஒரு பக்கம் 6 பேர், இன்னொரு பக்கம் 4 பேர் இருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் இருக்கிற 4 பேர் வந்து தான் தான் ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க ஒரு சில விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கிறத வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அது வந்து இவங்க என்ன நம்மளை தான் ஸ்ட்ராங், நான் ஸ்ட்ராங்குன்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணுறத இன்னொரு பக்கம் வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த சைடு வந்து Muthukumaran வந்து இப்போ சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நான் கண்டிப்பாக சொல்கிறேன் 95% நம்ம 4 பேரும் Finals ல இருப்போம் அப்படிங்கிற மாதிரி பயங்கர கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு. ஸோ அந்த 5% ஏன் அப்படின்னா, அந்த 5% நம்ம இனிமேல் எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. நாம் 4 பேருமே இதுக்கு முன்னாடி எவ்வளோ நடந்த தப்புகள் பண்ணியிருந்தாலும் அதை நம்ம திருத்திட்டு இந்த கேமில் வந்து நம்ம அதை கரெக்டாக வந்து விளையாடிருக்கோம். அதனால தான் மக்களுக்கு வந்து பிடிக்குது. அதே மாதிரி மஞ்சரியும் சரி ஜாக்லினும் சரி முன்னாடி வந்து அந்த மாதிரி தப்புகள் பண்ணி திருந்தினால தான் இப்போ வந்து எல்லாருக்குமே பிடிக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து சொன்னார். ஸோ அதனால் 95% வந்து இவங்க வந்து Finals ல இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்காங்க. ஸோ அதில் வந்து ஜாக்லின், மஞ்சரி, முத்துக்குமரன் அண்ட் தீபக் இவங்க 4 பேர். அண்ட் அப்படியே ஆப்போசிட்டில் வந்து அவங்க 6 பேர் வந்து பார்த்திங்கன்னா நாம தான் கேங் அப்படின்னு சொல்லி ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. அதில் வந்து சௌந்தர்யா ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவங்கள மாதிரி இருந்து நம்ம வந்து ஒருத்தருக்கு கிளாப்ஸ் வருதுன்னு சொல்லி அவங்க பக்கம் போகிறதோ, இல்லைனா இவங்க ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட போகிறதோ அதெல்லாம் நம்மளுக்கு வரவே வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மக்கள்கிட்ட வந்து ஃபீட் பண்ணுறாங்க, இவங்க வந்து சரியில்லை இவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லி. அது வந்து ஒரு டாஸ்க்காக கேட்டாங்க, சொன்னாங்க. பட் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை அவங்க பண்ணுறாங்க, அதுக்குன்னு மக்கள் வந்து நம்மளை பிடிச்சவங்க ஓட்டு போடாமலாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இவங்க வந்து பேசிகிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு 2 கேங்கில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எந்த ஒரு கேங் வந்து ஓகே இவங்க தான் சூப்பர் அப்படின்னு உங்களுக்கு எந்த கேங் தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் Bigg Boss updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.